உனக்கு ஒரு பெரிய கார் வாங்கணும்னு ஆசையா? இல்லை கோடி கோடியாக சம்பாதிக்கணும்னு ஆசையா? ஆசைப்படுறது ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த ஆசை உன்னை தூங்க விடாமல் பண்ணுதா? நெப்போலியன் ஹில் ஒரு விஷயம் சொல்கிறாரு, வெறும் ஆசை உனக்கு எதையும் தந்துடாது. அந்த ஆசை ஒரு பர்னிங் டிசைரா, அதாவது எரியும் தாகமாக மாறணும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உன் ஆசை எப்படி ஒரு நிஜமான வெற்றியாக மாற்றணுங்கிற அந்த 13 ரகசியங்களை இருக்கிற மிக முக்கியமான ரகசியம். ஒரு கதை சொல்கிறேன். ஒரு பையன் இருந்தான். அவன் பேர் பார்னன்ஸ். அவனுக்கு ஒரு பெரிய ஆசை, உலக புகழ்பெற்ற எடிசன் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு. ஆனால் அவன்கிட்ட காசு இல்லை, எடிசனே தெரியாது, படிப்பு இல்லை. அவன் எடிசன்கிட்ட போய் நான் உங்கள் கூட பார்ட்னராக வேலை பார்க்கணுன்னு சொன்னான். எல்லாரும் சிரித்தாங்க. எடிசன் அவனை ஒரு சாதாரண துப்புரவு தொழிலாளியாக சேர்த்துக்கிட்டார். 5 வருஷம் ஆச்சு. அவன் அந்த வேலையை விட்டு ஓடலை. ஏன்னா அவன் ஆசை எடிசன் கூட வேலை பார்க்கணுங்கிறது இல்லை, எடிசனோட பார்ட்னராக ஆகணுங்கிறது. கடைசியாக ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அதை பிடிச்சான். எடிசனோட பார்ட்னர் ஆனான். ஏன்னா அவன் ஆசைப்படலை, அவன் ஆசையாகவே வாழ்ந்தான். ஆசையை அடைய 6 வழிகள் இருக்குது. உன் ஆசையை நிஜமாக்க இந்த புக்கில் 6 ஸ்டெப்ஸ் இருக்குது. தெளிவாக இரு. எனக்கு நிறைய காசு வேணும்னு சொல்லாத, எனக்கு 10 லட்சம் வேணும்னு துல்லியமாக சொல்லு. என்ன கொடுப்ப? சும்மா எதுவும் கிடைக்காது. அந்த பணத்துக்காக நீ என்ன தியாகம் பண்ண போகிற? உன் தூக்கத்தையா, உன் நேரத்தையா? தேதி குறி. அந்த ஆசை நிறைவேறணும்னு ஒரு டெட் டைம் வை. பிளான் பண்ணு. உடனே ஒரு பிளான் போடு. நீ ரெடியாக இல்லையோ இப்போவே ஆரம்பி. எழுதி வை. இதையெல்லாம் ஒரு பேப்பரில் எழுது. தினமும் படி. காலையிலையும் நைட்டும் கண்ணை திறந்து அந்த பேப்பரை படி. நீ அதை அடையின்ற மாதிரி கற்பனை பண்ணு. ரியல் லைஃப் கனெக்ட். ஆசை விஸ் வைராக்கியம். அதாவது 20-25 வயசில் நமக்கு 1000 ஆசை வரும். ஆனால் ஒரு பிரச்சனை வந்தால் உடனே அந்த ஆசையை விட்டுட்டு அடுத்துக்கு போயிடுவோம். அது பேர் ஆசை இல்லை, அது பேர் கனவு காணுதல். உண்மையான ஆசைன்னா இதை அடையாமல் நான் விடமாட்டேன்னு ஒரு வைராக்கியம் இருக்கணும். அந்த ஆசை உன் ரத்தத்தில் ஓடணும். மற்றவங்க உன்னை லூசுன்னு சொல்லணும். அப்படி ஒரு வெறி உனக்குள்ளே இருந்தால் இந்த பிரபஞ்சமே உனக்கு வழிவிடும். ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு சொன்னாங்க. ஆனால் எரியும் ஆசை தான் எல்லா சாதனைக்கும் ஆரம்பம்னு நெப்போலியன் ஹில் சொல்கிறாரு. உன் மனசில் இருக்கிற அந்த ஆசையை வெளியே சொல்ல பயப்படாத, அதை நோக்கி ஓடு. ஒரு நாள் அந்த ஆசையை உனக்கு அடையாளமாக மாறும். உன்னோட அந்த ஒரு வெற்றித்தனமான ஆசை என்ன? கமெண்டில் சொல்லு, பார்ப்போம் யாருக்கு அந்த பர்னிங் டிசைர் இருக்குன்னு. அமைதியாக இரு, ஆனால் ஆசையில் நெருப்பாக இரு.